மகள் ஜோவிகாவின் அப்பா யார்? கண் கலங்கிய வனிதா விஜயகுமார். இவருக்கு பின்னால் இப்படி ஒரு வேதனையான வாழ்க்கையா? Tamil cinema வில் சீனியர் நடிகராக இருப்பவர் நடிகர் விஜயகுமார். பல வெற்றி படங்களில் நடித்தவர். விஜயகுமார் மஞ்சுளா தம்பதிக்கு பிறந்த மூத்த மகள்தான் வனிதா விஜயகுமார். நடிகர் ஆகாஷ் என்பவரை திருமணம் செய்த வனிதா விஜயகுமார் ஐந்து ஆண்டுகள் அவருடன் வாழ்ந்தார். பிறகு அவரை பிரிந்தார். பிறகு இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டில் ராஜன் ஆனந்த் என்பவரை இரண்டாவது திருமணம் செய்த வனிதா மூன்று ஆண்டுகள் மட்டுமே அவருடன் குடும்பம் நடத்தினார். பிறகு இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் பீட்டர் பவுல் என்பவரை மூன்றாவது திருமணம் செய்த நடிகை வனிதா விஜயகுமார் அவரையும் சில ஆண்டுகளில் பிரிந்துவிட்டார். இப்படி மூன்று திருமணங்களை செய்து கணவர்களை பிரிந்த வனிதா விஜயகுமார் இப்போது முரட்டு சிங்கிளாக இருந்து வருகிறார். வனிதாவிற்கு ஸ்ரீஹரி என்ற மகனும் ஜோவிகா விஜயகுமார் என்கின்ற மகளும் இருக்கின்றனர். ஜோவிகா விஜயகுமார் விஜய் டிவியில் நடந்த பிக் பாஸ் போட்டியில் பங்கேற்று மக்கள் மத்தியில் கவனம் பெற்றவர். ஜோவிகா விஜயகுமார் தயாரிப்பாளராக அறிமுகமாகியுள்ள படம் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர். இந்த படத்தை வனிதா விஜயகுமார் டைரக்ட் செய்திருக்கிறார். இதனையடுத்து மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நடந்தது. அந்த விழாவில் பங்கேற்ற படத்தின் இயக்குனர் நடிகை வனிதா விஜயகுமார் பேசிய போது, என் மகள் ஜோவிகா பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருந்தபோது எதற்கு அவருடைய பெயர் ஜோவிகா விஜயகுமார் என இருக்கிறது என பலவிதமான கமெண்ட்டுகள் எழுந்தன. அந்த கமெண்ட்டுகளை நான் மதிக்க மாட்டேன் என்றாலும் அதில் என்னென்ன கமெண்ட்டுகள் வருகிறது என்பதை படிப்பேன். இந்த மேடையில் அதற்கு பதில் தரலாம் என்று நான் நினைக்கிறேன் என தெரிவித்த வனிதா விஜயகுமார், என்னுடைய பெயர் வனிதா விஜயகுமார். திருமணமான பிறகும் நான் அதே பெயரோடு தான் இருந்தேன். நான் என் பெயரை மாற்றிக்கொள்ளவே இல்லை. எனக்கு மாற்றவும் தோன்றவில்லை. எனக்கு திருமணம் ஆகி ஸ்ரீஹரி பிறந்து மூன்று ஆண்டுகள் கழித்து ஒரு பிரச்சனையில் சிக்கிக்கொண்டேன். அந்த பிரச்சனையால் என்னால் சென்னையில் இருக்க முடியவில்லை. அது என்ன பிரச்சனை, அதற்கு காரணம் யார் என்று நான் சொல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் அவர் என் குழந்தைகளின் தந்தை. அவரை பற்றி நான் எதுவும் தவறாக பேச விரும்பவில்லை என தெரிவித்த வனிதா, ஆனால் நான் அனுபவித்த பிரச்சனை எனக்கு மட்டும்தான் தெரியும். அப்போது நான் கர்ப்பமாக இருந்ததால் என்னுடைய அப்பா அந்த குழந்தையை நான் நன்றாக பெற்றெடுக்க வேண்டும் என்பதற்காக என்னை அமெரிக்காவுக்கு அனுப்பி வைத்தார். ஒரு பெண் கர்ப்பமாக இருக்கும் போது அவளுக்கு முக்கியமான தேவை அரவணைப்பு, அதுவும் கணவரின் அரவணைப்பு தேவை. ஆனால் நான் அமெரிக்காவில் யாருமே இல்லாமல் என் வயிற்றில் வளரும் குழந்தை என்னுடைய மகன் ஸ்ரீஹரி அம்மாவுடன் இருந்தேன். அப்போதுதான் ஜோவிகா பிறந்தாள். அமெரிக்காவில் குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தையின் பெயரை பதிவு செய்து விடுவார்கள். அது அங்கு இருக்கும் நடைமுறை. அதனால் குழந்தையின் பெயர் என்னவென்று கேட்டார்கள். அந்த நேரத்தில் என்னுடைய மனதில் தோன்றியது ஜோவிகா விஜயகுமார். ஏனென்றால் அந்த குழந்தை நல்லபடியாக பிறக்க வேண்டும் என்று நினைத்தவர் என்னுடைய அப்பா. அதற்காக என்னுடைய மகளுக்கும் என் தந்தையின் பெயரை வைக்க வேண்டும் என்று நினைத்தேன் என தெரிவித்தார் வனிதா. கரீனா கபூர், அபிஷேக் பச்சனுடைய குழந்தைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஜோவிகாவையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கண்கலங்க பேசினார் வனிதா விஜயகுமார்.
உங்கள் தின சேவல்.